பாஜக ஆளாத மாநிலங்களை தவிர எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை பாஜக குறிவைத்து பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது. அதாவது அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை உள்ளிட்டவைகளை ஏவி எதிர்க்கட்சிகளுக்கு தொல்லை கொடுத்து வருகிறதாம். அந்த வகையில் டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை விசாரித்து வந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியை பாஜக குறிவைத்து விட்டது. அதன்படி டெல்லி துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியாவை இந்த வழக்கு குறிவைத்து கொண்டு குறித்து விசாரிக்க ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி நாலில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தொடர்ந்து இதுகுறித்து மேல்முறையீடு ஜாமீன் கேட்டு வழக்கு தொடரப்பட்ட நிலையில் நீதிமன்றமும் ஜாமீன் கொடுக்க மறுப்பு தெரிவித்து வந்தது. இந்த சூழலில் மீண்டும் இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் நீதிமன்றம் மணீஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து மணீஷ் சிசோடியா திகார் சிறையில் இருந்து விடுதலையானார். மேலும் சுமார் பதினேழு மாதம் கழித்து சிறையில் இருந்து விடுதலையான மணீஷ் சிசோடியாவுக்கு தொண்டர்கள் பெரும் ஆதரவுடன் வரவேற்பளித்தனர். தொடர்ந்து அவர் நேற்றைய முன்தினம் ஆம் ஆத்மி கட்சி தலைமையகத்தில் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அரசியலமைப்பை விட பாஜக சக்தி வாய்ந்தது அல்ல. எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைப்பது மட்டுமல்லாமல் நாட்டின் குடிமக்களையும் துன்புறுத்தும் இந்த சர்வாதிகாரத்திற்கு எதிராக ஒவ்வொரு நபரும் போராட வேண்டும் என்று அவர் தெரிவித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் பாஜகவுக்கு நன்கொடை அளிக்காததால் போலி வழக்குகளில் தொழிலதிபர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் என்றும் அவர் கூறினாராம். மேலும் பாஜகவின் சர்வாதிகாரத்தை மிதிக்கும் வகையில்தான் அரசியலமைப்பின் அதிகாரத்தை உச்சநீதிமன்றமானது பயன்படுத்தியிருக்கிறது. எட்டு மாதங்களுக்குள் நீதி கிடைக்கும் என்று நம்பினேன். ஆனால் அதற்கு பதினேழு மாதங்கள் ஆகிவிட்டது. என்றாலும் இறுதியில் உண்மை வென்றிருக்கிறது என்று அவர் கூறினார். மேலும் எனவே சர்வாதிகாரத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தால் மட்டுமே கெஜ்ரிவால் வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சிறையிலிருந்து வெளியே வருவார் என்று கூறினார். மேலும் அது மட்டுமில்லாமல் இவ்வாறு எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டுமே பாஜகவை வீழ்த்த முடியும். அது மட்டுமில்லாமல் அதிக வாய்ப்புகளும் நமக்கு கிட்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சியில் இருக்கும் மூத்த தலைவர்களும் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. இத்தகைய சூழலில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையுடன் ஒன்றிணைந்து நின்றால் பாஜகவை வீழ்த்துவது மட்டுமல்லாமல் பாஜகவிற்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்துவது நம்மால் மட்டுமே முடியும் என்று எதிர்க்கட்சி தலைவர் மூத்த தலைவராக ராகுல் காந்தி அவர்களும் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.